जोदि अरुपेरुञ्जो करुणी अरुपेरुञ्जो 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 तनि पेरं करुणै अरुपेरुञ्जो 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 ತನಿಪೇರುಂ ಕರುಣೆ ಅರುಪೇರುಂ ಜೋದಿ ಅರುಪೇರುಂ ಜೋದಿ ಅರುಪೇರುಂ ಜೋದಿ ತನಿಪೇರುಂ ಕರುಣೆ ಅರುಪೇರುಂ ಜೋದಿ ಅರುಪೇರುಂ ಜೋದಿ ಅರುಪೇರುಂ ಜೋದಿ ತನಿಪೇರುಂ ಕರುಣೆ ಅರುಪೇರುಂ ಜೋದಿ ಅರುಪೇರುಂ ಜೋದಿ ಅರುಪೇರುಂ ಜೋದಿ அருப்பெருஞ்சோதி அருப்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருப்பெருஞ்சோதி அருப்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருப்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருப்பெருஞ்சோதி அருப்பெருஞ்சோதி தனிபெருங் கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிபெருங் கருணை அருட்பெருஞ்ஜோதி